ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தி ஜீவமொழி ஆசிநூல் உபதேசம். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை. அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை பராவித்யா ஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினைப்பார். அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு அருளன்னை ஆதிசக்தி அவர்களுடைய ஜீவமொழி ஆசி நூல். நூல் பார்க்கப்பட்ட நாள் இருபத்தி இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆனந்த திருநடன தில்லை ஈசன் அடிதொழுது அன்னையான் அருளும் வாக்கு செப்புவேன் அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு சிறப்பான வாக்கை மனமகிழ்ந்து. சிதம்பரத்திலே ஆனந்த திருநடனம் புரிகின்ற நடராஜ பெருமான் திருவடியை வணங்கி அன்னை சக்தியாகிய யாமும் இது ஜீவ வாக்கியத்தை எடுத்துச் சொல்லுகிறோம். Agathiyar Arulnithi Maiyam என்ற அமைப்பிற்கு இந்த சிறந்ததொரு வாக்கியத்தை அன்னை சக்தியாகிய யான் மனமகிழ்ந்து யான் விரும்பி இது வார்த்தையை வாக்கியத்தை வரத்தை உபதேசமாக தருகின்றேன். மகிழ்ந்துமே இன்று நாள் வரத்தை தாரேன். மண்ணுலகில் அன்னதானம் சேவை பெரிது, மூவினை குற்றமும் தீரும், அதனால் மக்களை இயக்குகிறோம் புண்ணியம் பெறுக. இப்படி அன்னை சக்தியாகிய யான் மனமகிழ்ந்து இந்த வரத்தை தருகின்றேன். இந்த பூமியில மண்ணுலகில் அன்னதான சேவை என்பது மிக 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 உயர்ந்தது, மா பெரியது. அப்படி அதை செய்யறதுனால மூவினை குற்றங்களும் தீரும். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்ற அத்தனை குற்றங்களும் எளிதாக நீங்கும். தவம் செய்வதனால, தவ சித்தி காணுவதனால இந்த மூவினை குற்றங்கள் நீங்கும். அதற்கு இணையாக மிக எளிமையாக அன்னதான சேவையை தொண்டை எவர் ஒருவர் செய்கின்றார்களோ அவர்களுக்கு விரைவில் நீங்கும், எளிதாக நீங்கும். அதனால தான் மக்களை அன்னை சக்தியாகிய யாமும் சித்தர்கள் சூட்சும சக்தியும் சேர்ந்து மக்களுக்கு புண்ணியம் பெருகுவதற்காக நாங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த Agathiyar Arulnithi Maiyam அப்படின்றது மக்கள் நீங்கள் சேர்ந்து ஒரு கூட்டாக இயங்குகின்ற அமைப்பு இல்லை. உங்களை அருளாளர்களை நல்லோர்களை ஒன்று திரட்டி ஒன்று சேர்த்து அன்னை சக்தியாகிய நானும் சித்தர்கள் கூட்டமும் உங்கள் எல்லோரையும் புண்ணியம் பெருக்கிக் கொள்வதற்காக இயக்கி கொண்டிருக்கின்றோம்.
பெருகவே நடந்து வரும் சேவையை கண்டோம். பல்வாராய் தொடர் அன்னதான சேவை Agathiyar Arulnithi Maiyam மூலம் அற்புதமாய் நடப்பதை கண்டு மகிழ்ந்தோம். அப்படி ஒவ்வொரு மானிடருக்கும் இந்த அகத்தியர் அருள்நிதி மையத்தில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் எல்லோருக்கும் புண்ணிய பலம் பெருகுவதற்காக அந்த அகத்தியர் அருள்நிதி மையம்ன்ற அந்த குழும தொடர்பில் அருளாளர்கள் சில சேவைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அதை நாங்கள் கண்டோம். தொடர்ந்த அன்னதான சேவை இந்த அகத்தியர் அருள்நிதி மையம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து மாதந்தோறும் தொடர்ந்து அன்னதான சேவை அகத்தியர் அருள்நிதி மையம் மூலமாக அற்புதமாக நடந்து கொண்டு வருகிறது. முதல்ல இருவருக்கு நால்வருக்குன்னு எடுத்து ஆரம்பித்தது தொட்டது இன்று அற்புதமாக மாதத்தில் குறைந்தபட்சம் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் போகுகின்ற அளவு தொண்டு அப்படின்றது இங்கே நடக்குது அப்படின்னாக்கா, அற்புதமாக நடக்குதுன்னா அதை கண்டு நாங்கள் மகிழ்கின்றோம் அப்படின்றாங்க. மகிழ்ந்தோம் மாபெரும் சேவையை கண்டு மகத்துவம் சூட்சுமத்தில் கிட்டும் அருளாளர்கட்கு உடல் உழைப்பு பொருளுதவி தருவோர் எவர்க்கும் உயர்ஞானி அகத்தியரின் சக்தி துணை நிற்கும். நாங்கள் இந்த சேவையை கண்டு மகிழ்ந்தோம். மாபெரும் சேவை இது, இந்த அன்னதான பணின்றது மாபெரும் சேவை. அதை தொடர்பு கொண்டு செய்கின்ற அருளாளர்களுக்கு சூட்சுமத்தில் மகத்துவமான அருள்நிலை சக்திகள் எல்லாம் சேர்ந்து இறங்கி இயக்குகின்ற வல்லமையை பெறுவார்கள். உடல் உழைப்பாகவோ பொருளாதார ரீதியான உழைப்பாகவோ எவரெல்லாம் இந்த அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு தொண்டிற்கு தருகிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த ஞானி அகத்திய மாமகரிஷி அவர்களினுடைய அருள் சக்தி துணையாக வந்து நிற்கும். நீங்கள் நினைக்கலனா கூட அழைக்கலனா கூட தர்மம் செய்கின்ற பொழுது அகத்தியரை முன்னிறுத்தி தர்மம் செய்கின்ற இந்த குழுமத்தில் அகத்தியரை நீங்கள் மனதார நினைக்கிறீர்களோ இல்லையோ, தர்மத்தை தொட்டவனை இந்த குழுமத்தில் உள்ள அருளாளர்கள் அனைவரையும் அகத்தியரின் சக்தி துணை நின்று சூழ்ந்து நிற்கும். துணை நிற்கும் தலைமுறைக்கும் புண்ணியம் பெருகும். தட்டாது இஷ்டபூர்த்தி அவரவருக்கும் உண்டாகும். புதுவை, பல்லவதேசம், கள்ளக்குறிச்சி, கடலூர் புகன்றிட ஆம்பூர் தடமிட சேவை. தலைமுறைக்கே உங்களுக்கு இது புண்ணியத்தை பெருக்கித் தரும். தட்டாது யாரெல்லாம் இந்த தர்ம பணியில பொருள் ரீதியாகவும் உடல் உழைப்பு மூலமாகவும் தொடர்பில் இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு இஷ்டபூர்த்தி உண்டாகும். என்ன இஷ்டப்பட்டு வேண்டினாலும் சங்கல்பம் செய்து கொண்டாலும் அத்தனையும் கிடைக்கும். குறிப்பாக புதுவை மகான் படே சாஹிப் அருள் ஜீவசமாதி பீடத்தில் செய்து வர தொண்டு, பல்லவ தேசத்தில் ஹரிகரன் ஐயா மற்றும் மேலோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நவீன் ஐயா, சுதர்சன் ஐயா, இது போல் அருளாளர்கள் தொடர்பில் நடக்கின்ற அமைப்பு. கள்ளக்குறிச்சியில் இரு அருளாளர்கள், கடலூர் பகுதியில் ஆம்பூர் அருள் தடத்தில், இப்படி இந்த நிறைய இடங்கள்ல தற்போதைக்கு ஒரு குறுகிய எல்லையில் உட்பட்ட நிலையில் தர்ம பணிகள் நடந்தாலும் அந்த இடத்துல நடக்கிற அந்த சேவை சேவை உயர பரிபூரண ஆசி செப்பிட அருள்மகன் பிரகாசம் மூலம் பலமாக அகத்தியரும் இயங்குவதைக் கண்டேன். பலரும் அது நிலையை தொடவரம் தாரேன். இப்படி இந்த அன்னதானம் சேவை தொடர்ந்து உயர்ந்து வெற்றி காணுவதற்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை அன்னை சக்தியான் வழங்குகின்றேன். அருள்மகன் இதில் குறிப்பாக ஆம்பூர் அருள் தடத்தில் பிரகாசம் மூலமாக பலமாக ஆற்றல் பட அகத்திய மாமகரிஷி இறங்கி வல்லமையோடு செயல்படுகின்ற தர்ம பணியை யான் கண்டேன். பலரும் அதுபோல அது நிலையை தொட்டு நிற்க நான் வரத்தை தருகிறேன். தாரேன் பூரண வரமும் ஆசியும் தாரேன் அகத்தியர் அருள்நிதி மையத்திற்கு. எதுதடம் அன்னதானம் ஈந்தாலும் அனைவருக்கும் எப்போதும் புண்ணியம் சூட்சுமத்தில் கலக்கும். பரிபூர்ண வரம் அகத்தியர் அருள்நிதி மையத்தில் இருக்கின்ற அத்தனை அருளாளர்களுக்கும் நான் தருகிறேன். மனசுல நினைச்சா போதும், செய்யணுன்ற எண்ணம் இருந்தால் நாங்க உற்ற சூழலையும் பொருள் உதவியையும் அருள் பலத்தையும் துணையாக தந்து காத்து வழி நடத்துவோம். எந்த இடத்துல இப்போ குறிப்பிட்ட இந்த பேர் ஊர் அப்படின்றதெல்லாம் இல்லை, இவர் செய்கிறாரு, இந்த இடத்துல செய்கிறாரு, இந்த இடத்துல நடக்குது அப்படின்னு இல்லாத எந்த இடத்தில் அன்னதானம் செய்தாலும் இந்த அகத்தியர் அருள்நிதி மையத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் புண்ணியம் சூட்சுமத்தில் வந்து உடல் உயிர் மனதிலே கலக்கும். தூங்கி கொண்டிருந்தாலும் கூட அந்த புண்ணிய பலம் வந்து கலந்து வழிகாட்டி வழி நடத்தும். கலக்கும் அதனால் தர்ம சிந்தை ஒன்றே காக்கும் கலியுகத்தில் மக்களை மேலாய் எல்லோருக்கும் எல்லாமும் முழுதாய் கிட்ட எப்போதும் தொடர் சேவை செய்வீர்.
அப்படி அந்த சூட்சுமத்தில் புண்ணிய பலம் வந்து கலப்பதனால தர்ம சக்தி உள் புகுந்து இயங்குவதனால தர்ம சிந்தை ஒன்றே இந்த கலியுகத்தில் மக்களை மேலான வழிமுறைக்கு இட்டு சென்று காக்கும், மீட்கும். எல்லோருக்கும் எல்லாமும் இந்த உலகத்தில் முழுதாக கிட்ட தொடர் சேவையை செய்து கொண்டு வர வேண்டும். நீங்களும் செய்யுங்கள். செய்வீர் Agathiyar Arulnithi Maiyam மூலம் ஜெகத்திலே தர்மமே சூழ்ந்து காக்கும். தவமும் சித்திக்கும் மக்கள் அனைவருக்கும் தட்டாது அகத்தியத்துள் கலப்பீர் அருளாசி முற்றே. அகத்தியர் அருள்நிதி மையத்தின் மூலமாக தொடர் சேவைகள் எவரவர்களெல்லாம் செய்கின்றீர்களோ அந்த ஜெகத்தில் தர்மம் அவர்களை சூழ்ந்து காக்கும். இறை இயற்கை சித்தர்கள் கூட்டம் இது தர்ம சக்தியாக சூழ்ந்து அவர்களை இயக்கும், காக்கும். தன்னால் அவர்களுக்கு தவமும் சித்தியாகும். எல்லா மக்களுக்கும், அது தொடர்பு நிலையில் உள்ள அனைத்து மக்களுக்கும். அதனால இந்த பிறவியில் அகத்தியத்துக்குள் நீங்கள் கலந்து பிறவியில்லா பெரும்பேற்றை அடைய யோகம் உண்டு, அமைப்பு உண்டு என்று சொல்லி இது ஜீவ மொழி ஆசினூல் விவரத்தை அன்னை சக்தியாகிய யாமும் எடுத்துரைத்து நிறைவு செய்து கொள்கின்றோம். சுபம். ஓம் சிவாய. அகத்தீசாய நம.